வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பில்டிங் ஆகிட்டு இருக்குது பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் சைட்டுங்க. இது சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குதுங்க, வீடுகளும் ஆகிட்டு இருக்குது. நல்லா டெவலப்பான ஏரியாவாக இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 20க்கு 50 அப்படின்ட்டுங்க. 2.30ங்க, 2.25 சென்ட்டு கொஞ்சம் அதிகங்க. 30 அடி ரோடு பேஸ்லேயேங்க. DTCP அப்ரூவலோடு இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி போகிற மாதிரிங்க. நல்லா டெவலப்பான ஏரியாவாக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த மெட்டல் ரோடுங்க உடனே வந்து தார் ரோடு போட்டுருவாங்க. ரோடெல்லாம் வந்துங்க சேங்ஷன் ஆகிருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் செங்கப்பள்ளிங்க. செங்கப்பள்ளி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டு வந்துங்க அமைஞ்சிருக்குது. மேற்கு பார்த்த சைட்டுங்க இது. இதுதானுங்க சைட்டு. இப்போ இந்த மண்ணு கொட்டி இருக்குது பாருங்கள், இதானுங்க அந்த வீடு ஆகிட்டு இருக்குது பாருங்கள். அதுக்கு நேர் இந்த சைடு வந்துடுதுங்க, பேக் சைடு வந்துடுதுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. 20க்கு 50ன்னு இருக்குதுங்க. வாங்கினா உடனே வீடு கட்டி போகலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏன் தேடுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.